ஏகாதசியின் பெருமை. துர்வாச முனிவருக்கு 1000 சீடர்கள் உண்டு. அவர் தவத்தில் சிறந்தவராக இருந்தார். அவரிடம் இருந்த ஒரே குறை அவருக்கு ஏற்படும் கோபம்தான். அந்த கோபத்தால் அவர் பிரசித்தி பெற்றவராக திகழ்ந்தாலும் அதே கோபம்தான் அவரை சிக்கலிலும் தள்ளியிருக்கிறது. அப்படி ஒரு நிகழ்வுதான் இது. ஒரு முறை துர்வாச அம்பரீஷி மகாராஜா ஆளும் தேசத்தை அடைந்தார். அந்த மன்னர் விஷ்ணுவின் மீது அதீத பக்தி கொண்டவர். அவரது அரண்மனையில் தன்னுடைய சீடர்களுடன் வந்து தங்கினார். துர்வாச முனிவர் அன்று அம்பரீஷி மகாராஜா ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து கொண்டிருந்தார். மறுநாள் காலை துவாதசியில் விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். ஆனால் அந்த நேரத்தில் துர்வாசர் தன் சீடர்களுடன் நதிக்கு நீராட சென்று விட்டார். ஆனால் அன்று காலை துவாதசி பாரணையை முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் அம்பரீஷி மன்னர் இருந்தார். துர்வாச முனிவரின் எண்ணம் வேறாக இருந்தது. அம்பரீஷனுக்கு நம் கோபம் தெரியும். எனவே நாம் உணவருந்தாமல் அவன் துவாதசி பாரணையை முடிக்க மாட்டான். மகாராஜாவாக இருந்தாலும் அவன் நமக்காக காத்திருக்கட்டும் என்று கருதிவர் அரண்மனை திரும்புவதற்கு காலம் தாழ்த்தினார். அம்பரீஷா மகாராஜனோ கலக்கத்தில் இருந்தார். ஏகாதசி விரதத்தை பூர்த்தி செய்யாவிட்டால் இத்தனை ஆண்டு காலமாக கடைபிடித்து வரும் விரதத்தை தடை ஏற்பட்டுவிடுமோ என்று வருந்தினார். இறுதியில் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். துர்வாச முனிவரும் அவரது சீடர்களும் உணவருந்தும் முன்பாக நாம் உணவருந்துவது சரியாக இருக்காது. அதே நேரம் துவாதசி பாரணையை முடிக்க வேண்டும். எனவே பெருமாளுக்கு சமர்ப்பித்த துளசி தீர்த்தத்தை உட்கொண்டு தன்னுடைய துவாதசி பாரணையை முடித்தார் அம்பரீஷா மகாராஜா. வெகு தாமதமாக வந்த துர்வாசர் துளசி தீர்த்தத்தை உட்கொண்டு அம்பரீஷா மகாராஜா ஏகாதசி விரதத்தை முடித்தது தெரிய வந்ததும் கடும் கோபம் கொண்டார். விருந்தினர்களுக்கு உணவளிக்காமல் நீ எப்படி சாப்பிடலாம்? துளசி தீர்த்தமாக இருந்தாலும் அதை நீ செய்திருக்க கூடாது என்று கடுமையாக கோபப்பட்டார். தன் தலைமுடியில் இருந்து ஒரு முடியை எடுத்து சில மந்திரங்களை உச்சரித்தார். அது ஒரு பெரிய பூதமாக உருமாறியது. அந்த பூதம் அம்பரீஷா மகாராஜாவை விழுங்க வந்தபோது இறைவனின் திருவடிவம் தான் நம்மை காப்பாற்றும் என்பதை உணர்ந்த மகாவிஷ்ணுவின் திருநாமத்தை உச்சரிக்கத் தொடங்கினார். அப்போது அங்கே ஒளி பிரவாகம் தோன்றி அதனுள் இருந்து சுதர்சன சக்கரம் வெளிப்பட்டது. அது பூதத்தை தன் நெருப்பால் எரித்தது. அதோடு நில்லாமல் மகாவிஷ்ணுவின் பக்தனையே கொல்ல நினைத்த துர்வாசரையும் துரத்தியது. சுதர்சன சக்கரத்திற்கு பயந்து பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகாலோகம், தபோலோகம், இந்திரலோகம் என்று ஈரேழு உலகங்களும் ஓடிய துர்வாசர் இறுதியாக வைகுண்டம் சென்று நாராயணனின் பாதத்தில் சரணடைந்தார். ஆனால் நாராயணரோ, ஆண்டவனை நாம் மரியாதை குறைவாக நடத்தினால் அந்த பாவத்தை அடியார்களுக்கு செய்யும் தொண்டின் மூலமாக போக்கிக் கொள்ள முடியும். ஆனால் அடியார்களுக்கு கெடுதல் நினைத்தால் அவர்களை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. எனவே துர்வாசரே, நீ அம்பரீஷ மகாராஜனிடம் சென்று முறையிடு என்றார். துர்வாச முனிவருக்கு வேறு வழியில்லை. வைகுண்டத்தில் இருந்து புறப்பட்ட அவர் அடுத்ததாக நின்ற இடமே அம்பரீஷனின் அரண்மனைதான். அம்பரீஷா, என் ஆணவத்தை பொறுப்பாய். என் தவம் அனைத்தும் உனது ஏகாதசி விரதத்தின் முன் பலனற்று போய்விட்டது. இறைவனின் பக்தனுக்கு உரிய சக்தியை நான் உணர்ந்து கொண்டேன். சுதர்சன சக்கரம் என்னை துரத்தி வருகிறது. நீதான் என்னை காக்க வேண்டும் என்றார். உடனே அம்பரீஷா மகாராஜா விஷ்ணு பகவானுக்குரிய நாமங்களை உச்சரித்து அவரை நோக்கி தானம் செய்தார். இதையடுத்து சுதர்சன சக்கரம் விலகி சென்றது. வைகுண்ட ஏகாதசி விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு அன்றைய தினம் தங்களின் சக்திக்கு ஏற்ற வகையில் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை 28 முறை அல்லது 54 முறை அல்லது 108 முறை ஜெபித்து வந்தால் நினைத்த காரியம் நிறைவேறும்.